Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு kotteswaran அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நாடாளுமன்றத்தில் நேற்று எதிர்க்கட்சி தலைவராக முதல் முறையாக rahul gandhi பேச்சு ரொம்ப காரசாரமான விவாதம் இருந்தது. உடனடியாக பிரதமர் அமித்ஷா மற்ற அமைச்சர்கள்லாம் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு இதில் சில பகுதிகளை வந்து நீக்கியிருக்காங்க கூறப்பட்டிருக்கு. எல்லாமே இன்னைக்கு டிஜிட்டல் ஆவணமாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் அது நீக்கிறனால என்ன பயனளிச்சிரும்னு நினச்சி அதை பண்ணியிருக்கிறாங்க. modi உலகில் உண்மை இல்லை அப்படின்னு rahul gandhi இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. இது என்ன மாதிரியான நாடாளுமன்றத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு திசையை நோக்கி பாஜக பயணிக்கிறது?
நேற்று நடந்தக்கூடிய அந்த சம்பவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எவ்வாறு நடந்துக்கணுமோ அவ்வாறு ஒரு இலக்கணமாக rahul gandhi நடந்திருக்கார். ஏன் அதை வந்து நான் ஒரு ஒரு இலக்கணமாக நடந்திருக்காரு அப்படின்றத நம்ம பதிவு பண்ணுறோன்னா, மக்கள் பிரச்சனையை நேற்று rahul gandhi பாராளுமன்றத்தில் பேசினாரா? ஆமாம், பேசினார். என்னெல்லாம் பேசினார்? நீட்டை பற்றி பேசினார், அக்னிவீர் பற்றி பேசினார், விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய அந்த கொள்முதல் தொகையை பற்றி பேசியிருக்காரு, அப்புறம் மக்களை வந்து பிளவுபடுத்தாதீங்கன்ற மாதிரி பேசியிருக்காரு. இப்போ இது எல்லாமே வந்து மக்களை பற்றின ஒரு விஷயங்கள், மக்கள் சார்ந்த திட்டங்கள். குறிப்பாக சொன்னால் மாணவர்களோட பிரச்சனை நீட்டுனாலே மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குது, எழுபது வாட்டி வந்து வினாத்தாள் வந்து கசிந்திருக்கு, இதெல்லாம் வந்து ஒரு அவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிட்டு, நாங்கள் வந்து உங்கள் கூட சேர்ந்து செயல்பட தயார், எங்களுக்கு எதிர்கட்சியில் எதுவும், எனக்கு குறிப்பாக எதிர்கட்சியில் இருக்கிறதுனால எந்த வித வருத்தமோ வேதனையோ கிடையாது, எனக்கு வந்து அதிகாரம் பதவியை அரசாங்கம் ஆளுகின்ற அரசாக இருக்கணுன்றதுலாம் இல்லை, அதெல்லாம் அதிகாரன்றது உங்களுக்கு இருக்குது, அது நீங்கள் வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் உண்மை எங்ககிட்ட இருக்குது, நான் இந்த சைடில் இருக்கிறத தான் நான் பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் எவ்வாறு நடந்துக்கணுமோ அவ்வாறு நடந்திருக்காரு. அதில் வந்து அவர் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு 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 மலிவான ஒரு சிந்தனையோ இல்லை மலிவான வார்த்தைகளோ இல்லை அவைக்கு குந்தகம் வளைக்க இருக்கிற மாதிரி ஒரு கருத்தையோலாம் எதுவும் பேசின மாதிரி ஒரு பத்திரிகையாளராக நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக இதை பார்க்குறேன் பாராளுமன்ற விவாதங்கள். அப்படி பார்க்கும்போது என் சிற்றளவுக்கு எதுவும் தவறாக தெரியல. அப்படி இருந்தும் கூட இதில் இருக்க ஒரு சில விஷயத்தை வந்து நாங்கள் வந்து அவையிலிருந்து நீக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக தான் நம்ம பார்க்கணும். அதாவது பாராளுமன்றத்தையே சரியாக நடக்க விட மாட்டேன்றாங்க, பாராளுமன்ற மாண்பு கெடுது, பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகள்லாம் வந்து விவாதம் பண்ணணும், வரவே மாட்டேன்றாங்க அப்படின்னு இவர் பிரதமர் modi அவர்களே பதிவு பண்ணியிருக்காரு. அதே நேரத்தில் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, மட்
ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு எதிர்கட்சிகள் இல்லைன்றது எனக்கு வருத்தமாக இருக்குன்னு தேர்தல் பிரச்சார நேரத்தில் கூட சொல்லியிருக்கிறாரு.
இல்லை ஆ அதுவும் சொல்லியிருக்கிறார், அதுவும் பதிவு பண்ணியிருக்காரு. அப்போ அதெல்லாம் பண்ணிட்டு அதே நேரத்தில் மஹுவா மொய்த்ரா போன்றவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மட்டன், முசல்மான், மஜீத் இது மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுகிறவர் மணிப்பூர்ன்ற அந்த வார்த்தையே சொல்ல மாட்டேன்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பதிவு பண்ணுறாங்க. அப்போ இங்கே என்ன பிரச்சனைனா அந்த வெளிப்படைத்தன்மை எங்கே? இப்போ சன்சத் லோக்சபா டிவி அப்படின்றதோட நோக்கமே மக்கள் வந்து பாராளுமன்றத்தில் தாங்க ஓட்டு போட்டு அனுப்புன அந்த நபர் பிரஜை என்ன அவர்களுக்காக பேசுறாருன்றதான் அடிப்படை ஜனநாயகம். அதற்கு அவங்க அதெல்லாம் கேள்வி கேட்கணும், அவங்க அதற்கு ஒரு திட்டம் கொண்டு வரணும், அவங்க மக்களுக்கு நல்லது செய்யணும். அதாவது எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கணும், ஆளுகின்ற அரசு மக்களுக்கு நல்லது செய்யணும். இதுதான் ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்துக்கு வேண்டிதான் நீங்களும் சரி நானும் சரி இல்லை பார்க்குற மக்களும் சரி கஷ்டப்பட்டு வேர்வையை சிந்தி வரியை கட்டி இந்த ஜனநாயகத்துக்கு எப்பா நீங்கள் செலவு பண்ணுங்கப்பா மக்களுக்கு, நாங்கள் வரியை கட்டி கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, வரியோ வட்டியோ அது எங்கள் தலையெழுத்துன்ற மாதிரி இருக்குது. அப்போது அதை வந்து நீங்கள் வெட்டுறது ஒட்டுறது அதை வந்து நீக்கிறது, அதாவது அவர் எதனா அவதூறாக ஒரு கருத்து சொல்கிறாரு, சிறுபான்மையினர்னாலுமே இப்படிதான், இந்துக்கள்னாலுமே அப்படிதான், கிறித்துவர்னா இது மாதிரி, இஸ்லாமியர்கள் இது மாதிரி, அது மாதிரி ஏதோ ஒரு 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 இனத்தையோ இல்லை ஒரு மொழியையோ இல்லை ஒரு ஒரு தனி நபரையோ குறிப்பாக வைத்து ஒரு அவைக்கு குந்தகமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தா அதை நீக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவுமே இல்லை. ஒரே ஒரு இடத்துல வந்து ஓம் பிர்லா அவர்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குனார். அந்த நெருக்கடிக்கு காரணம் அவர் கிடையாது, ஓம் பிர்லா அவர்கள் தான். அவர் என்னன்னா பிரிச்சு பார்க்கிறார். அதாவது rahul gandhiன்னு நான் எதிர்கட்சி தலைவர்ன்ற ஒரு ஒரு பதவி, அப்ப எதிர்கட்சி தலைவராகவும் நான் செயல்படணுமா, இல்லை நான் தனிப்பட்ட முறையில் rahul gandhiயா நான் செயல்படணுமா, தனிப்பட்ட முறையில் இருக்க அந்த rahul gandhiயோட விருப்பு வெறுப்பு ஆசை பாசம் கனவு இது எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு எதிர்கட்சி தலைவராக நான் எப்படி நடந்துக்கணுமோ அதுதான் வந்து தர்மமா இருக்கும், அதுதான் முறையா இருக்கணும். இங்க இருக்கிற எதிர்கட்சிகளுக்கு எந்த பிரச்சனைனாலும் அதுல நான் இருப்பேன், அதை நான் கேட்பேன் பதிவு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றாரு, இந்த அவைக்கு சபாநாயகருக்கு தான் எல்லாமே இருக்கு, உங்களுக்கு நாங்கள் வந்து நீங்க சொல்றதை நாங்க கேட்போம், எங்களுக்கு கீழ்ப்படிதல் எங்களுக்கு சப்சர்விட்டன்ட் அப்படின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதுல எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை, நீங்க சொல்றத நாங்க கேட்போம், உங்களை உங்களோட ஆணைக்கு நாங்க கீழ்ப்படிவோம். ஆனா ஒரே ஒரு வருத்தம், நான் வந்து உங்ககிட்ட கை கொடுக்கும்போது நான் பிரதமருக்கும் கை கொடுத்தேன் வாழ்த்து சொன்னேன், உங்களுக்கும் கை கொடுத்தேன் வாழ்த்து சொன்னேன். உங்களுக்கு நான் கை கொடுத்து வாழ்த்து சொன்னப்போ கம்பீரமா நின்று நிமிர்ந்து நின்று இந்த ஜனநாயகத்து மீது அந்த ஒரு நம்பிக்கை வந்து சபாநாயகர் வந்து தூக்கி பிடிச்சாரு, சந்தோஷமா இருந்தது. நீங்க சபாநாயகராக தெரிஞ்சீங்க, நீங்களா இருந்தீங்க. ஆனா பிரதமர் modi அவர்கள்கிட்ட கை கொடுக்கும்போது ஒரு மாதிரி கூனி குறிஞ்ச மாதிரி பவு டவுன் பண்ணி நீங்க நின்னீங்க. அப்ப அந்த ஓம் பிர்லான்ற ஒரு வெளியில வந்துட்டாரு, சபாநாயகரை காணுன்ற மாதிரி கிட்டத்தட்ட சூசகமா சொன்னார். இது ஓம் பிர்லா அவர்களே கொஞ்சம் குத்தி இருக்கும். நீங்க வீட்டுல தனிப்பட்ட முறையில என்ன வேணா பண்ணிக்கோங்க, வணக்கம் வைங்க, படுத்துன்னு பொருளுங்க, டேபிளுக்கு கீழே போங்க, காலில் விழுந்து கும்பிடுங்க, அது உங்க பிரச்சனை. ஆனா சபாநாயகர் அப்படின்னும் பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவும் பார்க்கும். அந்த பேரவைக்கு அவர் தான் அவை தலைவர், அவர் தான் அவை, அவர் வைக்கிறதா கடைசி வாதம், அவர் சொல்றதுதான் சாசனம். அப்படி இருக்கிற ஒரு ஆளுமை போயிட்டு இப்படி போனா அது நல்லா இல்லைல்ல பாக்குறதுக்கு. அதை தானே rahul gandhi சொன்னாரு. மேபி அதை எதனா நீக்கியிருக்காங்களா? இன்னும் அந்த மினிட்ஸ் ஆஃப் the copy நமக்கு வரல, எதை நீக்கியிருக்காங்க, எதெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு. ஒருவேளை நீட்ல மாணவர்கள் பிரச்சனையை பேசினதை அவங்க நீக்கி இருந்தாங்கன்னா, இன்னைக்கு காலையில பார்த்த தேசிய ஊடக செய்தித்தாள், நான் ஒரு நாலஞ்சு செய்தித்தாள் படிக்கிறது காலையில, எதுலையுமே வந்து இது இந்த வார்த்தை அவை குறிப்பிலிருந்து நீக்கம் அப்படின்ற மாதிரி பதிவு வரல.
இதே கார்கே அவர்கள் பேசின பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவை குறிப்பிலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. அவரும் வந்து ஒரு சில வார்த்தைகள் இந்த எழுபது வாட்டி கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனது அதெல்லாம் பற்றி பேசினாரு, அதெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்காங்க. பட் இதை பற்றி நீக்கலை. இதை நீக்கிறது நீங்கள் இந்த கட்ட அந்த கடைசி அந்த பெரிய கேள்வியில் கடைசி கேள்வி, இதை நீக்கிறதுனால என்ன காரணம் அப்படின்னா, மக்களுக்கு போக வேண்டிய செய்தி, மக்களுக்கு தெரிய வேண்டிய உண்மை, மக்கள்கிட்ட அந்த வெளிப்படைத்தன்மை, அதை தடுத்து நிறுத்துகிற வேலை தான் இந்த அவை குறிப்புலேருந்து நிற்கிறது. இப்போ டேனிஷ் அலின்னு ஒருத்தர் இருந்தார். அவரை வந்து ஒருமையில் தனிப்பட்ட முறையில் அவரோட இனத்தை சொல்லி கே அசிங்கமாக பேசி ஒரு சர்ச்சையாச்சு. அந்த மாதிரி வாத விஷயங்களை அவை குறிப்புலேருந்து நீக்கிறது அதுதான் முறை, அதுதான் சட்டம் சொல்லுது, அதுதான் பாராளுமன்ற விதி சொல்லுது. ஆனால் இந்த மாதிரி இது எது எதை நீக்கிறாங்க எது பண்ணாங்கன்னு தெரியல. பத்திரிகையாளர் நமக்கே இப்போ ஒரு குழப்பமா இருக்கு, ஏன் இதை பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க? அப்போ இது வெளிப்படையிலேருந்து பார்க்கும்பொழுது என்னன்னா, அடிப்படையில் ஒரு அரசியலில் வந்து ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சிகரமாக rahul gandhi, அதாவது முத நாள் rahul gandhi பேச வருவோம் மைக் ஆஃப் பண்ணுறது, கேட்டால் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது நீங்கள் பேசுங்க. நீங்கள் அன்றைக்கும் rahul gandhi என்ன பேசியிருக்க போறாரு? ஸோ அன்னைக்கு ஒரு ஸ்கிரிப்ட், இன்னைக்கு ஒரு ஸ்கிரிப்ட் இல்லை. அன்றைக்கும் rahul காந்திக்கு ஸ்கிரிப்ட் நீட்டு, அக்னிவீர், விவசாயி கொள்முதல் பிரச்சனை, அதுதான் அன்னைக்கும் சப்ஜெக்ட், இன்னைக்கும் அதான் சப்ஜெக்ட். அன்னைக்கும் லீடர் ஆஃப் the opposition, இன்னைக்கும் லீடர் ஆஃப் the. அன்னைக்கு என்ன பண்ணீங்க கேட்டால் எதிர்கட்சிகள் அமளி, போராட்டம், பிரச்சனை. ஒரு rahul gandhi பேசும்போது பாஞ்சு பாஞ்சு அஞ்சு ஆறு அமைச்சர் கவுண்டர் கொடுக்குறீங்க. அந்த சப்ஜெக்ட் பேசும்போது அந்த துறை அமைச்சர் பேசுறாங்க. ஏன் அவர் அவர் கருத்தை முதுவா முழுசா பதிவு பண்ணிட்டோம். அப்புறம் பேரவைத் தலைவரை rahul gandhi எதிர்கட்சி தலைவர் இந்த மாதிரி பேசியிருக்கார், நான் என்னோட கருத்தை இப்போ பதிவு பண்ணேன்ட்டு பேசலாமே. அப்போ பேசும்போது கத்துறது ஆ ஊன் பண்றது எதுக்கு பண்றீங்க? அப்போ அவரோட பாயிண்ட் அவர் மறக்கணும், அவர் பேச வர சொல்ல ஃபுல்லாக சொல்லக்கூடாது, அதுதானே உங்க நோக்கம். இன்னொன்று, சாமி படத்தை காட்டுறாரு யாரு பாராளுமன்றத்தில். இப்போ என்ன சொல்றீங்க, சாமி படத்தெல்லாம் காட்டக்கூடாது. வழக்கமாக இதை தான் நீங்கள் பண்ணுவீங்க. இதை நீங்கள் சாமி படத்தை காட்டும்போது அப்போ வந்து சாமி படம்லாம் காட்டக்கூடாது, இது இந்தியா எல்லாத்துக்கும் ஒன்று தான் அப்படின்னு ஒருவேளை congress கட்சியில் யாருன்னா பேசிட்டு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதை வச்சு அடுத்த ரெண்டு மாநிலத்துக்கு உண்டான தேர்தல் பிரச்சாரத்தையே முடிச்சிருப்பீங்க. நீங்கள் பண்ண வேண்டியது அவரு பண்ணிட்டதுனால சிவபெருமான் படத்தை காட்டிட்டு பரமாத்மா இந்த ஆத்மா கிட்ட பேசினாரு, எனக்கு தெரிய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், பரமாத்மா டிமானிட்டைசேஷன் பண மதிப்பீட்டு சொல்லிட்டாரா இவர்கிட்ட, அதை கேட்டு தான் இவர் செஞ்சாரான்னு அந்த ஒரு கேள்வியை சிரிப்பலையை உருவாக்கி விட்டுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆயிருக்கு. இதில் எதை எதெல்லாம் இப்போ வெட்டி தூக்கியிருக்காங்க, எதை எதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் தான் தெரியும். அப்படி ஒரு வேளை அவங்க பண்ணுறாங்கன்னா இது வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமான அரசியல். ஒரு நாட்டில் ஒரு பிரதமர் வைத்து கொண்டு இருக்கும்பொழுது பிரதமர் இருக்கக்கூடிய அவையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த பிரதிநிதிகள் அவ்வளோ பேர், ஐநூற்றி சில்லற பேர் இருக்கும்போது சபாநாயகர் இருக்கார், எதிர்கட்சி தலைவர் இருக்கார், பிரதமர் இருக்கார். எதிர்கட்சி தலைவர் ஒரு சில கருத்து சொல்றாரு, என் சிற்றளவுக்கு அதில் எதுவும் தப்பு இருக்கிற மாதிரி தெரியல, அதை வந்து நீக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு விவாதத்துக்கு கூட தயாராக இல்லை. rahul gandhi சொன்னது கரெக்டு தானே, ஏன் பயந்து சாவுறீங்க, ஏன் பயப்படுறீங்க?
சிவபெருமான் பாருங்க பாம்பை கழுத்துல வச்சிருக்கிறாரு, தைரியம்னா பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல. அப்ப அந்த பயத்தினுடைய நீட்சியா கூட இதை பார்க்கலாம். ஒண்ணு, மக்களுக்கு போக வேண்டிய செய்தி போய் சேராம இருக்கிறதுக்கு சரி. ரெண்டாவது, பயத்தினுடைய உச்சகட்டம்.
எதிர்கட்சி தலைவருக்கான இலக்கணத்துடன் rahul gandhi செயல்பட்டிருக்காருன்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு என்டிஏ எம்பிக்கள் கூட்டம் நடக்கும்போது பிரதமர் modi பேசுகிற போது என்ன சொல்லியிருக்காருன்னா, rahul gandhi மாதிரி நீங்கள் செயல்படக்கூடாது, பேசுகிற விஷயத்த ஆராய்ந்து அறிந்து பேசுங்க. அவங்களுக்கு வந்து நான் தேநீர் விற்றவர் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகினதை congress ஆல் அவங்களால அதை சகித்து கொள்ள முடியவில்லை அப்படின்னு பேசுகிறார். அந்த அளவுக்கு ஒரு தேநீர் வியாபாரியாக தான் rahul காந்தியும் congress உம் பிரதமர் modi அணுகுறாங்களா? அதுதான் இந்த பிரச்சனைக்கான காரணமா?
அவங்க தேநீர் விற்றவர் போலெல்லாம் அணுகிக்க வாய்ப்பே கிடையாதுங்க. ஐம்பத்தைந்து மணி நேரம் rahul gandhi அமலாக்கத்துறையால் வைத்து விசாரணை செய்யப்பட்டார். ஒரு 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 இடத்துல நீங்கள் ஒரு அரை மணி நேரம் உக்காந்தீங்கனாலுமே அடுத்து என்னன்னு தெரியாமல் யாராக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட நபர்களுக்குமே வந்து ஒரு சில ஆயிரத்தெட்டு சிந்தனை ஓடும். எதுக்கு வச்சிருக்கிறாங்க, என்ன ஏது, கைது செய்வாங்களோ, விசாரிப்பாங்களோ, நமக்கு அதை பண்ணுவாங்களோ, இதை பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஐம்பத்தஞ்சு மணி நேரம் விசாரணை, பதவி பறிப்பு, அந்த எம்பியோட வீடை வந்து எல்லாம் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பொழுதுக்கும் வந்து rahul gandhi ஒரு பப்புன்ற வார்த்தையே வந்து ஒருத்தரை வந்து குறைச்சி மதிப்பீட்டு ஒரு நாகரிகமான வார்த்தைகளா அது அதுன்றதை தாண்டி அது மன உளைச்சலை ஏற்படுத்துகின்ற வார்த்தை. இந்த மாதிரி தான் நீங்கள் கடந்த காலத்தில் rahul gandhi நீங்கள் நடத்துனீங்க. அப்போ அந்த rahul gandhi உங்களை ஏதோ வந்து நீங்கள் டீ வியாபாரம் பண்ணீங்க அப்படின்லாம் பார்க்க மாட்டார். உங்களை வந்து ஒரு ஒரு நேர் எதிரியாவோ இல்லை ஒரு அரசியலில் இந்த என்னோட சிந்தனைக்கு என்னோட கட்சிக்கு மாற்று எதிரி இவர் தான் அப்படின்ற மாதிரி தான் அணுகியிருப்பாங்க. அந்த காழ்ப்புணர்ச்சியோடலாம் அவங்கெல்லாம் அவங்களெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த நினைப்பு ஒட்டுமொத்த இந்தியாவில் யாருக்குமே கிடையாது. இந்தியர்கள் அடிப்படையில் உழைக்கிறவங்க மேலே வந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படுற மனநிலை இந்த நாட்டில் மக்களுக்கு இருக்கு. படமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக இருப்பார் ஹீரோ, அந்த ஹீரோ பெருசானோன்னா அந்த படம் நல்லா ஓடும். அப்போ அடிப்படையில் மக்களுக்கு அந்த எண்ணோட்டம் புரியுது. அப்படி இருக்கும்பொழுது இவர் ஒரு கடையில் வேலை செஞ்சார், டீ கடையில் டீ ஆத்தினாரு, அவர் பிரதமர் ஆகிறது மக்கள் அதெல்லாம் rahul gandhi விட்டுருங்க, யாருமே வந்து அதை பார்த்து சந்தோஷம் தான் படுவாங்க. இவருக்கு அந்த காழ்ப்புணர்ச்சி இருக்கு. இதை தேஞ்சு போன டேப்பு மாதிரி திருப்பி திருப்பி சொல்றது, அடிக்கடி சொல்றது, நான் கீழேந்து வந்தேன், நான் கீழேந்து வந்தேன், கீழேந்து வந்தேங்க ரைட்டு, எழுபது வாட்டி தேர்வு தாள் லீக் ஆகுது, எங்க உங்க கோவமே வரமாட்டேது. கீழேந்து வந்தா என்ன நினைக்கணும் நீங்க? என்ன மாதிரியே கீழே இருக்கிற மாணவர்கள், கஷ்டப்படுற மாணவர்கள், நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா வரணும், நான் எப்படி உழைச்சி முன்னுக்கு வந்தனோ அந்த மாதிரி இவங்களும் உழைச்சி மேலே வரணும், இவங்களுக்கு வந்து ஒரு சமதளத்தை அமைச்சு கொடுக்கணுன்றதான ஒரு பிரதமர் கருத்தா இருக்கணும். அதை பத்தி அவர் பேசவே மாட்டேன்றாரு. தேர்வுத்தாள் தொடர்ந்து வந்து லீக் ஆகுது, எங்க நடவடிக்கை? ஏர்போர்ட்ல இவர் சாமானியன் தானே, கீழே இருக்கவங்களோட பிரச்சனை எல்லாம் புரியல. இப்போ ஒரு டீ கடையில ஒரு பாய்லர் வந்து பழுதாகி போச்சு, இல்லை துரு பிடிக்குது, இல்லை வந்து அங்கே இருக்கிற ஒரு கேஸ் ஸ்டவ்ல லீக் ஆகுது. அது அப்போ அவர் ஒரு டீ கடையில் ஒரு வேளை அந்த பணிபுரிந்த அந்த அனுபவம்லாம் இருந்தால் என்ன பண்ணோம்? ஒரு ஒரு நல்ல தொழிலாளி அதெல்லாம் தொடச்சி சீர் செய்து அந்த பழுதெல்லாம் நோக்கி அந்த பாய்லரை ரிப்பேர் பண்ணி அந்த சுற்றி சுற்றி எக்ஸாம் பேப்பர் லீக்கு, ஏர்போர்ட்டில் விமானத்தில் கூரை பிஞ்சு உழுது, அப்புறமா சாலைகள் வந்து பேந்து போது, பாலங்கள் தொடர்ந்து பீகாரில் ஆறு மாசத்துல கிட்டத்தட்ட பதிமூணு வாட்டி ஆயிருக்கு. இந்த ஆறு நாளில் பத்து இடத்துல வந்து மேலே பிரச்சனை, அதில் பாலங்கள் ஒண்டி ஆறு பாலங்கள் வந்து சாஞ்சிருக்கு. அப்போ இது என்ன நடக்குது அந்த கவர்மெண்ட்ல கேட்கணும்ல. இவர் இவருக்கு தெரிஞ்சவர் தானே நிதிஷ்குமார். எப்பா நிதிஷ், உங்கள் மாநிலத்தில் இதுதான்ப்பா நடக்குது, பாலம் தான் கட்டுறீங்களா இல்லை வெறும் சிமெண்ட் மூட்டையை வச்சு அடுக்கிறீங்களா? மண் மண் மூட்டையை வச்சு அடிச்சாதான் இந்த மாதிரி மழை வந்தால் அரிச்சின்னு போகும், அது மாதிரி எதனா பண்ணி கேட்கணும்ல. அங்கே கேட்க மாட்டேன், ஏர்போர்ட்டில் கேட்க மாட்டேன். அதுக்கப்புறமா நாங்கள் பார்த்தீங்கன்னா அயோத்தியாவில் கோயிலில் வந்து தண்ணி உள்ளே வருது கசியுதுன்றாங்க, அதை பற்றி பேச மாட்டோம். மணிப்பூருன்ற வார்த்தையே எங்கள் வாயிலிருந்து வராது. அப்போ என்ன தான் பண்ணுறீங்க நீங்கள்? அப்போ இதில் வந்து rahul gandhi மாதிரி நடந்துக்க கூடாதுன்னது முதல்ல rahul gandhi பேரை அவர் உச்சரிக்க ஆரம்பிச்சிட்டார் சமீப காலமாக. அது சக்ஸஸ். ஏன்னா ஒரு பிரதமர் வாயில எதிர்கட்சி தலைவர் தான் எப்பயுமே சிந்தனையில் இருக்கணும். அதை rahul gandhi வர வச்சிட்டார், அது வரலும் வெற்றி. இரண்டாவது, rahul gandhi மாதிரி நடந்துக்க கூடாதுன்னு சொல்றது வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியை அவர் வெளிப்படுத்துறார். அதாவது இதை தாண்டி rahul காந்தியை தாண்டி பிரதமர் அவர்கள் எதுவும் சிந்திக்கல அப்படின்றது அது காட்டுது. rahul காந்தியை விட இன்னும் சிறப்பான வாதங்கள், சிறப்பான புள்ளி விவரங்கள் தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொல்லி கொடுத்து நீங்கள் இது மாதிரி செயல்படுங்க, இப்படியெல்லாம் கேளுங்கன்னு சொல்லி பயிற்சி கொடுத்துருக்கலாம். அவர் அந்த ஷாக்லேருந்து இன்னும் வெளியில் வரல. அதனால தான் திருப்பி திருப்பி rahul gandhi rahul gandhi rahul காந்தின்னு சொல்லி.
இப்போ இவ்வளோ தூரம் ஒரு எதிர்க்கட்சி ஒரு நாள் விவாதத்திலேயே இவ்வளோ பிரச்சனைகள் எழுது அப்படின்னு சொன்னால், பாஜக இது வரக்கூடிய காலகட்டங்களில் ரொம்ப அமைதியாக இருக்குமா, இல்லை congress எம்பிக்களை எப்படி பாஜக பக்கம் கொண்டு வந்து சேர்ப்பது, அதன் மூலம் congress உக்கு எப்படி நெருக்கடி கொடுப்பது அப்படின்ற வேலைகளில் ஈடுபடுவாங்களா?
அதாவதுங்க ஆங்கிலத்தில் உல்ஃப் அட்டாக்குன்னுவாங்க. அதாவது இந்த நம்ம செந்நாய்கள் கூட்டம் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட வீரியமான சிங்கமாக இருந்தாலும் சரி, சிறுத்தையாக இருந்தாலும், புலியாக இருந்தாலும் சரி, அதை வந்து வேட்டையாடி ஓட வைக்கக்கூடிய சக்தி படைத்தவை செந்நாய்கள். அங்கே செந்நாய்களோட மூலதனம் என்னன்னா அந்த ஒற்றுமையாக வேட்டையாடக்கூடிய அந்த. இப்போ கிட்டத்தட்ட பாராளுமன்றத்தில் இந்த ரெண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா கவுண்டர் வராங்க. congress கட்சி ஒரு கருத்தை சொல்லிட்டு உக்காந்ததுக்கப்புறம் அந்த கட்சிக்கு வந்து திரிணாமுல் congress வந்து சப்போர்ட் வருது. திரிணாமுல் congress ஒரு கருத்து சொல்லிட்டு உக்காந்ததுக்கப்புறம் அந்த கட்சிக்கு சமாஜ்வாடி கட்சியிலேருந்து சப்போர்ட் வருது. சமாஜ்வாடி கட்சி ஒரு கட்சியை ஒரு கருத்தை சொன்னதுக்கப்புறம் அந்த கருத்துக்கு வந்து திமுகலேருந்து ஒரு சப்போர்ட் வருது. அப்போ என்ன ஆகுதுன்னா பாஸ் அண்ட் பிளே மாறி மாறி rahul gandhi வந்து விதிக்கு அப்பாற்பட்டு பேசுகிறாரு, மரபு மீன்றாரு அப்படின்ற மாதிரி பாஜகவில் பதிவு பண்ணுறாங்க. அப்போ பேரவைத் தலைவரை பார்க்குறாங்க. அப்போது சுபோத்தோ ராய் அவர்கள் அவருக்கு இருக்கிற அந்த நேரத்தில் என்ன பண்ணுறாரு, எழுந்து அந்த புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறார். இந்த இந்த சட்டத்தில் இது இதெல்லாம் சொல்லியிருக்கு, சட்டப்படி எனக்கு ஆங்கிலம் தெரியும், சட்டப்படி இதில் rahul gandhi எங்கேயுமே வந்து மீறினா மாதிரி இல்லையே, நீங்கள் என்ன பேசுறீங்க, இதெல்லாம் மீறுறது நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்க, அவர் பேசும்போது எதிரில் இருந்து ஊழையிடுறீங்க, பேச விடாம தடுத்து நிப்பாட்டுறீங்க, ஆளாளுக்கு பேசுறீங்க, அவரோட நேரத்தை நீங்கள் எடுத்து விரயம் பண்றீங்க, நீங்கள் தான் வந்து சட்டத்தை மீறுறீங்க, இந்த சட்ட புஸ்தகத்தை பாருங்கன்னு சொல்லி அவர் வர்றார். அப்போ இது என்ன தன்மைனா, இனிமேல்ட்டு வரக்கூடிய அவை எல்லாமே வந்து பிரதமர் modi அவர்களுக்கோ இல்லை பாரதிய ஜனதா கட்சி தலைமைக்கோ அது வந்து ஒரு நெருக்கடி. பாராளுமன்றனாலுமே ஐயோயோ எதிர்கட்சி என்ன பிரச்சனையை கலப்புவாங்களோ, எப்படி இன்னைக்கு பொழப்பை ஓட்ட போகிறோம், அப்புறம் சபாநாயகர் வந்து எப்படி இதை அமளி ஆகாமல் நடத்துறது அப்படின்றதுல இருக்கும். இப்போ ஃபுல்லாக அமளி அமளி அமளின்னு போகும்போது இவங்க ஒரு சில வாக்குறுதிகள் இருக்கும், மக்களுக்கு செய்ய வேண்டியது, இதில் முதலீட்டாளர்கள் செய்ய வேண்டியது, அதுலேயுமே சில பல சிக்கல் வரும். அந்த சட்ட மசோதாக்களையோ இல்லை திட்டங்களையோ கொண்டு வரதுல அவ்வளோ ஈஸியாக வந்து கொண்டு போக முடியாது. இப்போ ஒரு நல்ல திட்டத்தை நீங்கள் எடுத்து வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு modi அவர்கள் சொல்கிறாரு, வருமான கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நான் வந்து புதுசாக ஒரு கார்டு அறிமுகப்படுத்துகிறேன், அந்த கார்டு வந்து modi பெட்ரோ கார்டு, அந்த கார்டு நீங்கள் வாங்கிட்டு அந்த கார்டில் நீங்கள் பணத்தை போட்டு அந்த கார்டு மூலிமா நீங்கள் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது பர்சன்ட் வந்து பெட்ரோல் டீசல் விலை கம்மி. அந்த கார்டுலேயே நீங்கள் சிலிண்டருக்கு டிஜிட்டல் இந்தியாவில் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் அப்படின்னு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த திட்டத்தை rahul காந்தியோ இல்லை congress கட்சியில் இருக்கிறவங்களோ இல்லை இந்திய கூட்டணி தலைவர் யாரா எதிர்ப்பாங்களா? வாய்ப்பே கிடையாது. ஆனால் மக்களுக்கு விலையை ஏற்றுற மாதிரி ஒரு திட்டம் வரும்போது என்ன ஆகிடும்னா, இன்னைக்கு இருக்க இந்த பிரதான எதிர்கட்சிகள் அவங்களோட அந்த நம்பர்ஸ் இருக்கு பாருங்க, அதிகமான எண்ணிக்கை, அது வந்து congress ஒண்டி இல்லாமல் மற்ற கட்சிகள் சேர்ற அந்த பட்சத்தில் அந்த திட்டங்களை அந்த விஷயங்களை வந்து தடுத்து நிறுத்த முடியும். இப்போ உதாரணத்துக்கு வந்து அயோத்தியா ஏர்போர்ட் கட்டினதுக்கு அங்க இருக்கிற விவசாய மக்களோட இடத்தை எடுத்து பிடுங்கி தான் அங்கே விமான நிலையம் கட்டியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையா பேசுபொருள் ஆகுதுன்னா பாராளுமன்றம் வரல இனிமேல் எதிரொலிக்கும். கடந்த காலத்துல அப்படி கிடையாது. உத்தரப்பிரதேசத்திலேயே பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெறும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான். அந்த செய்தியை இருட்டடிப்பு செய்து விட்டு அங்க இருக்கிற ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் தான் இருப்பாங்க. அவங்கள புல்டோசர் வச்சு இடிக்கிறதோ இல்லை லத்தி எடுத்து அடிக்கிறதோ இல்லை அவங்க மீது வழக்கு பதியப்படுறதோ அவங்களோட குரல் வெளியிலேயே கேட்காத அளவுக்கு பண்ண முடியும். இனிமேல்ட்டு அந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள்லாம் ஒட்டுமொத்த இந்தியாலுமே எங்கேயுமே பண்ண முடியாது. இது எல்லாமே ஆளுகின்ற அரசுக்கு நெருக்கடி.
இப்போ உத்தரப்பிரதேசம் காஜிப்பூரில் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குது. இந்தியா பாகிஸ்தான் போரில் வீரமரணம் அடைந்த அப்துல் ஹமீது அவர் குறித்து ஒரு புத்தக வெளியீட்டில் rss தலைவர் mohan bhagat கலந்துக்கிட்டு பேசியிருக்கிறாரு. இந்தியா வந்து பல மொழிகள், பல வழிபாட்டு முறைகள், பல சடங்குகள்லாம் இங்கே இருக்குது. இவ்வளோ வேற்றுமைகள் இருந்தால் கூட ஒரே இந்தியா, ஒரே சமூகமாக இங்கே வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு பேசியிருக்காரு. இப்போ மோகன் பகவத்தோடைய இந்த பேச்சுன்றது வந்து யாருக்கான இண்டிகேஷன்?
இந்த நிகழ்ச்சியில பேசக்கூடிய தன்மை rss தலைவர் mohan bhagat அப்படி இல்லைன்ட்டு நீங்கள் எடுத்துட்டு அந்த இடத்துல rahul gandhi இல்லை அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அகிலேஷ் யாதவ் இல்லை அந்த இடத்துல மு க ஸ்டாலின் நீங்கள் போட்டிங்கன்னா பார்க்கும்போது ஆமாம் இவர் இந்த மாதிரி கருத்து சொல்லியிருப்பாரு அப்படின்னு நம்ம அதை கடந்து போயிடலாம். ஆனால் mohan bhagat வாயிலிருந்து இந்த மாதிரி ஒரு கருத்தானது வருது அப்படின்னும் போது rss இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, rss க்கு வந்து bjp முக்கியம், ஆனால் bjp க்கு modi முக்கியம், அந்த மாதிரி ஒரு விஷயம் போகிறாங்க. இப்போ rss என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு தனிப்பட்ட நபரை தாண்டி ஒரு கட்சியானது இயக்கமானது இருக்கணுன்றது அவங்களோட அடிப்படை சித்தாந்தம். ஆனால் இன்னைக்கு bjp என்ன ஆகி போச்சுன்னா ஒட்டுமொத்தமாக modi அவர்களும் அமித்ஷா அவர்களோட கையில் இருக்கு. அப்போ அதை விடுவிக்கணுன்ற அந்த பயணத்தை வந்து கிட்டத்தட்ட தேர்தலுக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க. ஆனால் தேர்தல் நேரம் இது எங்கே bjp தோத்துற போகுது, ஏன்னா ஆயிரம் இருந்தாலும் குத்துனாலும் அது நம்ம கண்ணு, அதை நம்ம எதுவும் பண்ணிடக்கூடாதுன்றதுனால அமைதி காட்டிட்டு அதை விட்டுட்டாங்க. rss இழந்ததுன்னு பார்த்தீங்கன்னா rss ல இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு உண்டான bjp முக்கியத்துவம் சமீப காலமாக கொடுக்கறது கிடையாது. அப்போ அதில் ஒரு காழ்ப்புணர்ச்சி, அதில் ஒரு பிரச்சனை இருக்குது ஒன்று. அதனால இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்கிறாங்க. இப்போ இந்த கருத்து வந்து கிட்டத்தட்ட congress ஓட கருத்து இல்லை, இது வந்து எதிர்கட்சிகளுடைய கருத்து. இந்த கருத்தை rss இந்த நேரத்தில் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மொத்தம் மூணு காரணம். ஒன்று வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய mohan bhagat அவர்களுக்கும் பாரத modi அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு பெருசாகி ஒன்று. இரண்டாவது, rss வந்து தவறுகள் எதுனா இருப்பு வேணா அது சரி செய்யறதுக்கு தயங்காத ஒரு கட்சி. அவங்க என்ன பிலீவ் பண்ணுறாங்களோ அதை வந்து பண்ணுவாங்க. ஆனால் bjp யில் இருக்கிற தலைவர்கள் அப்படி கிடையாது. நீங்கள் எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, rss ல ஒருத்தர் இருக்காரு, இவர் இந்த தனியாருக்கு இந்த வியாபாரம் பண்ணார், இந்த டெண்டர் முறைகேடு, இவர் மீது அமலாக்கத்துறை வழக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் பெருசாக பண்ண முடியாது. rss தலைவர்களுக்கு சிந்தனையில பிரச்சனை இருக்குது. சிந்தனையில அவங்களுக்கு வந்து ஒரு சில இது வந்து உண்மைக்கு மாறாவோ இல்லை அது வந்து ஒரு ஒரு அரசியல் ரீதியாக ஏற்றுக்க முடியாத சில பல பிரச்சனைகள் அவருக்கு சிந்தனையில் இருக்குது. மற்றபடி கையில் அந்த கை நீட்டி காசு வாங்குறது, ஊழல் பண்ணுறது, லஞ்ச லாவண்யத்துக்கு துணை போனாங்கன்ற மாதிரி rss ஓட பேக்ரவுண்ட் இல்லை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற பாஜக தலைவர்களுக்கு நிறைய பேர் வந்து பணத்துக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டுகள் பண்றாங்க. மாற்று கட்சியில ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அவங்க வந்து இந்த கட்சியில சேர்ந்துக்கிறது. குறிப்பா ஐயா அமித்ஷா அவர் மகன் ஜெய்ஷா அவர் எவ்வாறு சிறிய காலத்துல பெரிய பணக்காரரானாரு, பிசிசிஐக்கு இன்னைக்கு வந்து ஒரு தலைவராக இருக்கிறாருன்னு எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய கேள்விக்கு இன்னைய தேதி வரலும் பதில் வரவில்லை. அப்போ bjp ன்னு பார்க்கும்போது அதில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, அசுத்தங்கள் இருக்கு, உண்மைக்கு மாறா பேசுற தன்மை இருக்கு. ஆதார ஒரு காலத்தை எதிர்த்தாங்க, அப்புறம் ஆதாரம் கொண்டு வந்தாங்க. congress கொண்டு வர்றது எல்லாமே bjp எதிர்க்க தான் செய்யும். நீட்டை கொண்டு வந்தது congress. அப்போ உங்களுக்கு congress இதை கொண்டு வந்து இது நம்ம எதுக்கு ஆதரிப்பு பண்ணணும்னு நீங்க நினைக்கல. தனியாரில் நீட் என்ட்ரன்ஸ் நடத்திட்டோம், நீட்டு தேர்வு நடத்திட்டோம், கோச்சிங் நடத்திட்டோம் அப்படின்னா அந்த வியாபாரத்தன்மையை பார்த்து வேடிக்கை பார்க்குற ஒரு அரசாக தான் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ அடிப்படையில் rss ன்றது அதோட கொள்கையில கரெக்டாக இருக்குது. அதை லைட்டாக மாடிஃபை பண்ணுறாங்க, டைல்யூட் பண்ணுறாங்க. bjp க்கு இப்போ ஐடென்டிக்கல் கிரைசிஸ், மற்ற கட்சியிலேருந்துலாம் வந்து நிறைய பேர் சேர்ந்துட்டதுனாலையும், இப்போ சந்திரபாபு நாயுடு கிட்டேருந்து கூட்டணி, இந்த சைடு வந்து பீகாரில் நிதிஷ்குமார் கிட்டேருந்து கூட்டணி, அவங்க சாதிய வரிய கணக்கெடுப்பு வேணும்னுவாங்க, மாநில சுயாட்சி வேணும்னுவாங்க, பாஜக அதை கொடுக்க தயங்கும். இந்த பிரச்சனைலாம் பாஜகவுக்கு இருக்கு. பட் இந்த பிரச்சனை எதுவுமே rss rss இன்னொன்று இந்த மாதிரி இந்த கருத்து சொல்றதுனால, இன்னொன்று இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக தலைமை, அதாவது modi அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் விமர்சனம் பண்றதும் இது ஒரு ஒரு வாடிக்கை. இது வந்து அவங்களுக்கு தான் உண்டான செய்தி. இந்தியான்றது எல்லாம் சேர்ந்தது தான்ப்பா, நீங்க வந்து எல்லை மீறி அரசியல் பண்றீங்க, மணிப்பூர்ல நடந்தது மோசம் அப்படின்றது rss சொல்லியிருக்கு. அடிப்படையில் அவங்களுக்கு மனசாட்சி இருக்குன்றத கொஞ்ச நேரத்தில் வெளிப்படுத்துறாங்க. பாஜக அதை வெளிப்படுத்த தயங்குது. இது இதுதான் கடைசியா அந்த மூணாவது செய்தி.
இப்போ ஒரு பக்கம் எதிர்கட்சி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு ஒரு பார்வை பார்த்தோன்னா, இன்னொரு பக்கம் தன்னுடைய சொந்த கட்சியிலேயே rss ஒரு கருத்து நிலைப்பாட்டை மாற்றிட்டு இருக்கு. இது ரெண்டுமே modi க்கு வந்து நெருக்கடியாக இருக்கும்னு நினைக்கிறோமா, இல்லை இதை எளிதாக கடந்து வந்துடுவார் அப்படின்னு பார்க்கலாமா?
கடந்த காலத்தில் இருந்த சூழ்நிலைகள் வேற, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைகள் வேற. நேற்று வந்து ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் தனியாக பார்த்து பேசுகிறார். ஏக்நாத் ஷிண்டே கிட்ட அவர் என்ன பேசினார், மற்ற எம்பி கிட்ட என்ன பேசினாருன்னு தெரியாது. பட் ஷிண்டே அவர்களுக்கு என் சிந்தனை ஓட்டத்தில் ஓடிட்டு இருக்கும். பிரச்சனை என்ன அடிப்படையில் கேபினெட்டு அந்தஸ்து மந்திரி சபை கேட்டோம், கேட்டதை கொடுக்கல. அப்போ அந்த காழ்ப்புணர்ச்சி, அந்த வலி வேதனை இருக்குது. ஆல்ரெடி அதை சொல்லிட்டார் அவர், நீங்கள் வந்து எங்கள் கட்சியை உதாசீனப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டதுக்கப்புறமா கூப்பிட்டு பேசுகிறீங்க. இப்போ bjp யில் இவ்வளோ பேருக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியுது, அமைச்சரவை கொடுக்கும்போது சரி மேபி கேபினெட் ராஜாங்க அமைச்சரவை கொடுக்கல, மேபி இன்னொரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தா கூட பா ஏழு எம்பிக்கு ரெண்டு சிறிய அமைச்சர் கொடுத்துருக்காங்க, இணையமைச்சர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு கூட போயிருக்கோம். அப்போ அதுக்கும் தயாராக இல்லை. ஆனால் கூப்பிட்டு ஃபோட்டோ எடுக்கிறது, பேசுறது, இந்த வேலை ஒண்டி பண்ணுறீங்கன்னும் போது கடந்த காலத்தில் இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடந்தது கிடையாது. ஒரு கட்சியினுடைய எம்பிகளை ஒண்டி தனியாக கூப்பிட்டு பிரதமர் அவர்களே பார்க்கறது பேசுறதுன்றது கிடையாது. இன்னொன்று, அவரோட நேரத்தை அவர் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் செலவு பண்ண மாட்டார். அவர் ஒரு விஷயத்தை பண்ணுறாருன்னா அதற்கு பின்னாடி ஒரு புகைப்பட ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், இல்லை அதுக்கு பின்னாடி ஒரு நுனி அரசியல் இருக்கும், இல்லை அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கும். அதுதான் பிரதமர் modi அவர்களோட வரலாறு. இப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அவருக்கு இது புதுசு இந்த சப்ஜெக்ட். இப்போல்லாம் குரூப் ஃபோட்டோ வருது, முன்னாடி குரூப் ஃபோட்டோலாம் வராது. பிரதமர் வந்து மற்ற வெளிநா மாநிலத்துக்கு போகும்போது இல்லை வெளியூர்களுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களோட அந்த சிற்றுண்டி சாப்பிட்றது, இந்த டோஸ்ட்டுக்கு கிளாஸ் அது ரைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பார்க்க முடியும். ஏன்னா சந்திரபாபு நாயுடு கூடலாம் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஃபோட்டோஸ் வருது. ஏன் சந்திரபாபு நாயுடு எதிர்கட்சியில் இருந்தார், ஜெயிலில் இருந்தார், அப்போல்லாம் கூப்பிட்டு அவரை போயிட்டு பிரெட் பேக்கெட்டோ இல்லை வந்து புளி சாதமோ இல்லை தயிர் சாதம் சாப்பிட்ருக்கலாமே, ஏன் இப்போ உட்காந்து சாப்பிட்றீங்க? ஏன்னா இப்போ நாயுடு விட்டுட்டு போக முடியாது. நாயுடு விட்டு போயிட்டு திடீர்னு நாயுடு பிரைம் மினிஸ்டர் ஆகலாங்க, என்னங்க ஓகே சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நாங்கள் போடுறோம் ஆயிடுங்க அப்படிங்கன்னா சிக்கலில் போயிடும். நாயுடு வந்து கூப்பிட்டு ஷிண்டே கிட்ட பேசுகிறாரு, இல்லை இந்த இந்த எலெக்ஷன்லாம் முடியட்டும், மகாராஷ்டிரா எலெக்ஷன் முடியட்டும், ஒரு ரெண்டு ஸ்டேட்டில் congress ஜெயிக்குது, அதுக்கப்புறம் ஒரு சில தோரணெல்லாம் மாறுது, உத்தரப்பிரதேசில் பை எலெக்ஷன் வருது, அங்கே ரிசல்ட் எல்லாம் பார்த்துட்டு congress க்கு கொஞ்சம் ஏறுமுகமாக இருக்குது, bjp க்கு சரியுது, அப்போ கூப்பிட்டு நாயுடு கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா நாயுடு யோசிக்க மாட்டாரா? இல்லை நிதிஷ் யோசிக்க மாட்டாரா? இதெல்லாம் இப்போ நெருக்கடி. இது வெளியில் இருக்கக்கூடிய நெருக்கடி, உள்ளே இருக்கக்கூடிய நெருக்கடி rss போன்றவர்கள். ஏன் இப்போ மாமாஜின்னு என்று அழைக்கப்படும் சிவராஜ் சிங் சௌஹான் அவரும் ஒரு பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல் தான். நாளைக்கு rss வந்து இல்லை போதும், ஏன் இவ இவரே தான் பிரைம் மினிஸ்டராக இருக்கணும்னு எதனா இருக்கானா? இந்த வாட்டி ஆட்சியில் இருக்கிறதுக்கு காரணம் மத்திய பிரதேசத்தில் இருபத்தொம்போதுக்கு இருபத்தொம்போது ஜெயிச்சது தான், அதற்கு காரணம் சிவராஜ் சிங் சௌஹான் தான் அப்படின்னு நாளைக்கு rss ஒரு பிரச்சனையை கலப்புது அப்படின்னுனா அப்போ modi அவர்களுக்கு நெருக்கடி தானே அது. மற்றவங்க பண்ண முடியாது, ஆனால் உள்ளே இருக்கவங்க பண்ணால நாளைக்கு யோகி யோகி சொல்கிறாரு, இல்லை rss சொல்கிற கருத்து கரெக்டு தான், உத்தரப்பிரதேசத்தில் நான் modi பேரை சொல்லி தான் ஓட்டு கேட்டேன் போடல, எனக்கு முதலமைச்சர்னு ஓட்டு கேட்டப்போ போட்டாங்க, இவர் பேரை நான் திருப்பி திருப்பி சொன்னதுனால ராமர் கோயில் அவசர கோலமாக பண்ணதா என்ன தெய்வ குத்தமாக என்னன்னு தெரியல அப்படின்னு அவர் ஒரு பெல்ட்டி அடிக்கிறாரு வச்சுக்கோங்க. modi அவர்களோட நிலைமை என்ன? அப்போ வெளியிலையும் பிரச்சனை, உள்ளேயும் பிரச்சனை. இவங்க சொன்னாங்க பாருங்க, இந்த சார்ஜ் ஷோ பாரு, அந்த மாதிரி ஒரு முந்நூற்றம்பது இல்லை நானூறு வந்துட்டு இருந்தால் இந்த பிரச்சனைலாம் கிடையாது, வரல. இனிமேல்ட்டு ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு நெருக்கடி தான், அரசியல் ரீதியாக அந்த பிரச்சனைகள் இருக்கும். இது ஒரு புறம். இன்னொன்று, modi அவர்களை வந்து சாதாரண ஒரு ஆளாக நம்மளும் கடந்து போக முடியாது. இப்போ modi அவர்களுக்கு இருந்த நெருக்கடி சொன்னோம். இப்போ modi அவர்கள் வந்து இப்போ நான் இப்போ சொல்கிறேன், congress கட்சியிலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு எம்பியை வந்து தூக்கக்கூடிய அந்த சக்தி படைத்தவர் அமித்ஷா அவர்கள். அதுக்கு உறுதுணையாக இருப்பார். அவர் தான் அதுக்கிட்ட வேலையை கிட்ட இருந்து பார்ப்பார். மேபி இந்த அஞ்சு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ரெண்டு ஸ்டேட்டு bjp ஜெயிக்குது இல்லை ஸ்வீப் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், கதையே மாறிடும். ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்னா, எங்கெல்லாம் பை எலெக்ஷன் வருதோ, எங்கெல்லாம் சின்ன சின்னதாக சுயேட்சை ஏச்சா இருக்காங்க, அவங்கெல்லாம் என்ன ஆகிடும்னா bjp கிட்ட அப்படியே மொத்தமாக வந்து சிமெண்ட் போட்ட மாதிரி நின்றுவாங்க. இவங்க ஆல்ரெடி ஆட்சியில் இருந்தவங்க. ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் ஈஸியாக காய் நவுத்திட்டு போகிறது ஈஸி. உங்களை காலி பண்ணுறதுக்கு எதிர்கட்சிக்கு தான் அதிகமாக உழைக்கணும். ஆளுங்கட்சி அந்த ஆட்சியை தொடர் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்காது. அதனால modi அவர்களோட ட்ராக் ரெக்கார்டு, அவரால் பதவி என்பது இல்லாமல் இருக்க முடியாது. இப்போ rahul gandhi சொல்கிறார்ல, எனக்கு இது போதும், நான் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறத நான் விரும்புகிறேன், எனக்கு சந்தோஷம், எனக்கு தலைவலிலாம் கிடையாது, மக்கள் பிரச்சனை பேசினா போதும், உண்மையை பேசினா போதும் அப்படின்றார்ல. பிரதமர் modi யால் அப்படி சொல்ல முடியாது. என்னால் எதிர்கட்சியிலிருந்து இருக்கிறேன், நான் வந்து இனிமேல் ராமா கோவிந்தா கோபாலா அப்படின்னு நான் போகிறேன், நான் தியானம் பண்ண போகிறேன் அப்படின்லாம் பண்ண மாட்டேன். தேர்தல் நேரத்தில் அதெல்லாம் பண்ணுவார். தேர்தல் முடிஞ்சு அந்த தன்மை அல்ல. தேர்தல் முடிந்து விட்டது என்றால் அவர் ஒரு தீவிர அரசியல், அவர் அவரால் ரிட்டையர்மெண்ட்டு, இந்த பதவியை வந்து அடுத்தவர்களுக்கு கொடுத்துட்டு போகிறது அப்படின்றத நம்ம கடந்த காலத்துலையும் பார்த்ததுனால இனிமேல்ட்டும் பார்க்க போகிறது இல்லை. அதனால modi அவர்களையும் நீங்கள் குறைச்சி மதிப்பிடுவார். அப்போ இது ரெண்டுத்தையும் வச்சு பார்க்கும்போது என்னன்னா, அடுத்து ஒரு பத்து மாதம் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் வந்து இந்தியன் பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப டஃப்பாக போகும், ஒரு மாதிரி ட்ரைட்டாக இருக்கும், நிறைய ட்ராமா நடக்கும். இங்கேருந்து ஒரு குரல் வரும், இங்கேருந்து ஒரு குரல் வரும், அப்புறமா கூப்பிட்டு கேக் வெட்டி, இப்போ இப்போ ஒன்றும் இல்லைங்க. இப்போ தமிழிசைக்கும் அண்ணாமலை அவர்களுக்குமே என்னென்ன பிரச்சனை வருது பார்த்தீங்களா? பாராளுமன்ற உறுப்பினரே கிடையாது, ஒன்றுமே இல்லாத மாநிலத்திலே இந்த மாதிரி குடுமி புடி சண்டை, உட்கட்சி பிரச்சனைகளை ஆரம்பித்து. அப்போது எங்கெங்கெல்லாம் தேர்தல் வருதோ, எங்கெங்கெல்லாம் மாநில கட்சிகள் வீரியமாக இருக்கோ, அங்கெல்லாம் பாஜகவுக்கு இன்னுமே அழுத்தம் ஜாஸ்தியாகும். அமித்ஷா அவர்களும் அதை சரி செய்யறதுக்கு முயற்சி செய்வார்.
மற்றொரு நேர்காணலை சந்திப்போம். நன்றி.
நன்றி.